Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு SSC GD-க்காகவும் சரி நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் இதெல்லாம். ஸோ ஜென்ரலாக நீ நிறைய ஸ்டாட்டிக் பார்ட் படிச்சுட்டேன்னா நிறைய எக்ஸாம்ஸ்க்கு இது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா international summits, conferences and its venues. ஓகேவா? சர்வதேச உச்சி மாநாடுகள் மற்றும் அதன் இடங்களை பற்றி, எந்த இடத்துல இந்த உச்சி மாநாடுகள் நடக்கும். அதாவது உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்கு. நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், அதாவது அனைத்து நாடுகளும் ஒன்றி போனோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா மட்டும் தன்னிச்சையா செயல்படுற மாதிரி முடிவுகள் இருந்துச்சுன்னா இந்தியாவினுடைய முடிவுகளை இந்தியாவே எடுத்துக்கலாம். அப்ப உலகத்தோட நான் ஒன்றி போக மாட்டேன். ஸோ இந்தியாவிற்கான இது எடுத்துக்கணும்னா நாடு நாசமத்து தான் போகும். ஓகேவா? ஸோ நம்மளுடைய முடிவுகளை நம்மளே எடுக்கணும்னு ஒரு சுய கட்டுப்பாடு இல்லாம ஒன்று விதிக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க இந்தியாவில் இருக்கவங்க, ஓகே நான் எல்லாருக்கும் அடிச்சு தரப்ப பணம் ஒரு 15 லட்சம் ரூபாய் எல்லார் குடும்பத்துக்கும் போ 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 15 லட்சம் வரையும் அப்போ 15 லட்சம் ரேஷன் கார்டுக்கு 15 லட்சம் கொடுத்துட்டா இப்போ எங்கிட்டயும் பணம் இருக்கு, உங்ககிட்டயும் பணம் இருக்கு. ஓகேவா? இப்ப நான் ஒரு பொருளை அன்றாடம் விற்கிறவன், ஒரு கீரை பொருள் பறிச்சு விற்கிறவன், இன்னொருத்தர் ஒரு ஆப்பிள் பறிச்சு விற்கிறவங்க. இப்ப என்கிட்ட 15 லட்சம் ரூபாய் இது சேர்ந்தோடனே நான் விற்க ஆரம்பிப்பேனா, என்கிட்டே இன்னைக்கு 15 லட்சம் இருக்கு, நான் ஏன்டா கீரை விற்கணும்? கேட்பே கேட்க மாட்டியா? அப்ப அவன் என்ன கேட்பான், என்கிட்ட ஆப்பிள் இருக்கு, நான் ஏன்டா 15 லட்சம் விற்கணும்? சார் என்கிட்ட 15 லட்சம் இருக்கு, நான் ஏன்டா ஆப்பிள் விற்கணும்? நான் ஒரு கொஸ்டின் கேட்பான். அப்ப எந்த விதமான பொருளுமே என்ன ஆகாது, பரிமாற்றமே நடக்காது. அவ்வளவுதான். காசு என்கிட்ட வந்துச்சுன்னா எல்லாருமே ஸ்டாக்னண்டா நின்றுடுவாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம் நடக்கக்கூடாது. அப்ப உலக நாடுகளோடு ஒன்றி இருக்கணும். அந்த உலக நாடுகளோடு ஒன்றி இருக்கும் பொழுது அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு என்னென்னலாம் பாதைகளை வழிவகுக்கணுமோ அந்த மாதிரிலாம் வழிவகுக்கணும். ஸோ இதுக்காக உலக நாடுகள்ல சின்ன சின்ன நாடுகள் சேர்ந்து ஒரு அமைப்பா மாறி இருக்கு, இல்ல உலக நாடுகள் அனைத்தும் சேர்ந்து ஒரு அமைப்பா ஐநால இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த அமைப்புகள்ல எங்க இருக்கு, அந்த அமைப்புகள் மீட்டிங் போட்டா எங்க போடுவாங்க, ஸோ இந்த வருஷத்துல எங்க நடக்கும், அடுத்த வருஷத்துல எங்க நடக்கும், அதுக்கு அடுத்த வருஷத்துல எங்க நடக்கும்ன்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் நம்மளுடைய எக்ஸாம்ஸ்ல கண்டினியூஸா கேட்பாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்திருக்கீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம அந்த அமைப்புகள் எங்க இருக்கு, அதனுடைய தலைமையிடங்கள் எங்க இருக்கு, அதை எப்போ உருவாக்குனாங்க, அதுல என்னென்ன உறுப்பு நாடுகள் இருக்கு, இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஒரு கொஸ்டின் கம்பல்சரி நம்மளுடைய எக்ஸாம்ல கேட்கப்படும். ஸோ இதுக்காக ப்ரிப்பேர் ஆக போறீங்க. ஸோ தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம கவனிங்க. ஓகேவா? So first BRICS summit. BRICS பேர்லயே இருக்குமா, இந்த பிரிக்ஸ் பேர்லயே இருக்கு. ஆக்சுவலா நான் இதை ஒன்னா வச்சிடுறேன். இப்போ இது மாதிரி ஒன்னா வச்சுட்டா தெரியுதா? தமிழும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும். ஓகேவா? சோ இந்த பிரிக்ஸ் சம்மிட்ல பேர்லயே இருக்கு. 5 நாடுகள் தான் இதனுடைய உறுப்பு கண்ட்ரிகள். அப்போ இதுல எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்குன்னா 5 மெம்பர் கண்ட்ரிஸ் இருக்கு. ஓகேவா? எத்தனை மெம்பர்? 5 மெம்பர். அப்ப அது யார் சார் அந்த 5? எனக்கு இதோட பேர்ல ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஹிண்டே அந்த பேர்ல தான் கொடுத்திருக்காங்க. B Brazil, R Russia, I India, C China, S South Africa. அப்ப அந்த நாடுகளுடைய முதல் எழுத்துக்கள் தான் அந்த பிரிக்ஸ் என்ற அமைப்பு உருவானதற்கு காரணமா இருக்கு. இது ஒரு முக்கியமான அமைப்பு. தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு எஸ்ஐ எக்ஸாம்ல தொடர்ந்து 2 வருஷம் கேட்டுட்டு இருக்கக்கூடிய கொஸ்டின். முதல் வருஷம் பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையிடம் எங்க உள்ளது? சைனா. சரி, சைனாவில் எங்க உள்ளது? அது ரெண்டாவது வருஷம் கொஸ்டினா மாறிடுச்சு. சைனாவில எங்க இருக்கு இதனுடைய தலைமையிடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷாங்காயில இருக்கு. ஓகேவா? ஷாங்காய், ஷாங்காய் சைனா. எக்ஸாக்டா சொல்றதா இருந்தா இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? ஷாங்காய். ஓகேவா? சைனா. சோ தமிழ்ல தெளிவா சொல்றதா இருந்தா எழுதி போட்டுறேன், ஷாங்காய் சைனா. அப்போ ஏன் இது முக்கியமானது நான் சொல்றேன் இதனுடைய தலைமையிடம் அப்படின்னா, இப்ப நம்மளுடைய தமிழ்நாடு லெவல் எக்ஸாம்ல என்ன கொடுத்திருந்தாங்கன்னா ஷாங்காய் இப்படி மட்டும் கொடுத்துட்டு விட்டுட்டாங்க. சோ அப்போ வந்து இது சைனாவில தான் இருக்குன்னு ஒரு மாணவன் படிச்சது ஞாபகம் இருந்துச்சுன்னா ஷாங்காய்ன்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடுவான். ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. பெய்ஜிங், ஷாங்காய், ஹாங்காங், ஆங்குஸ்வா அப்படின்னு சொல்லிட்டு சைனாவில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ்னுடைய நேமே கொடுப்பாங்க. அப்ப சைனாவில் இருக்கக்கூடிய இதோட நேமே இருக்கும்போது கன்ஃபியூஷன் ஆவ, பெய்ஜிங்கா ஷாங்காயா, எழுதுனது கண்ணதாசனா யேசுதாசா அப்படின்னு கன்ஃபியூஸ் வரல வடிவேல் சார் ஒரு படத்துல, அந்த மாதிரி உனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடும். சோ அதனாலதான் தெளிவா படிச்சு வச்சுக்கோ, படிப்பதை தெளிந்து படி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப பிரிக்ஸ் நாடுகளுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னா Shanghai, China. One of the important question. அதுக்கு அடுத்தது இதுல என்ன மாதிரியான கொஸ்டின் உருவாக்கலாம்னா, பிரிக்ஸ்ல கண்டிப்பா 5 உறுப்பு நாடுகள் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். எது எது? Brazil, Russia, India, China and then South Africa. So இந்த மொத்த 5னுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் தான் அந்த பிரிக்ஸ் அமைப்பு உருவானதுக்கு காரணமாவே இருக்கு. இப்போ அவங்க என்ன தெரியுமா கேட்பாங்க, பின்வருவனவற்றுள் எது பிரிக்ஸில் ஒரு உறுப்பினர் அல்ல, அதாவது which of the following is not a member country of BRICS organisation அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப பிரிக்ஸ்ல எந்த கண்ட்ரி இருக்குன்னு தெரிஞ்சாதான் இல்லாத கண்ட்ரியை உன்னால சொல்ல முடியும். அப்ப அவங்க ஒரு ஆப்ஷன்ல பாகிஸ்தான் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, உடனே நீ எதை மார்க் பண்ணணும்? பாகிஸ்தான் உறுப்பு நாடு இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா உனக்கு உறுப்பு நாடுகள் தெரிஞ்சிருச்சு. எது எது? BRICS, Brazil, Russia, India, China, South Africa. அப்ப இவங்கெல்லாம் தான். சோ இந்த பிரிக்ஸினுடைய அமைப்புகளுடைய மீட்டிங் இது வந்து 13வது மீட்டிங் எங்க நடந்திருக்குன்னா இந்தியாவுல நடந்திருக்கு. அதாவது 2021ல 13வது மீட்டிங் எங்க நடந்திருக்கு? இந்தியா. அதே 14வது மீட்டிங் 2022ல எங்க நடந்திருக்கு? சைனா. 15வது மீட்டிங் இப்போ போன 2023ல எங்க நடந்திருக்குன்னா சவுத் ஆப்பிரிக்கா. அப்ப 2024ல எங்க நடக்கும்? இது கேள்வியா கேட்பாங்க. 2024ல எங்க நடக்கும்னு பாத்தீங்கன்னா again it will be followed Brazil. பிரேசில்ல நடக்கும் 2024. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு மைக்ரோடிக் பென்சில் மாதிரி தான். இங்க இருக்கிறத எடுத்து இங்க, இங்க இருக்கிறத எடுத்து இங்க இன்சர்ட் பண்ற மாதிரி தொடர்ந்து நாடுகள்ல நடக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ரஷ்யால நடக்குதா, அடுத்து இந்தியா, அடுத்து சைனா, அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா, திருப்பியும் பிரேசில், திருப்பி Russia, India, China, South Africa, Brazil, அப்படிதான் நடக்கும். அப்ப லாஸ்டா சவுத் ஆப்பிரிக்கால நடந்திருக்குன்னா அடுத்தது எங்க நடக்கும்? பிரேசில்ல நடக்கும். ஏதாச்சும் இயற்கை பேரழிவுகள் இருப்பின் மட்டும்தான் இந்த வென்யூ வந்து சேஞ்ச் ஆகும். அது வரையும் இது ஒரு ரொட்டீனா தான் நடந்துகிட்டு போகும். ஓகேவா? அப்போ 2024 எங்க நடக்க போகுது? பிரேசில். 2023 எங்க நடந்துச்சு? South Africa. இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இந்த ரெண்டுமே கேட்பாங்க. 2023ல பிரிக்ஸ் மாநாட்டின் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? In which country the BRICS summit takes place in 2023 அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப 23ல எங்க நடந்துச்சுன்னா சவுத் ஆப்பிரிக்கா. இன் 2024ல கேட்டாங்கன்னா it's Brazil. ஓகேவா? சோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டினியூஸா அது ரிப்பீட் ஆகும். ஓகேவா? சோ பிரிக்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க இந்த ஒரு பேட்டர்ன்ல. அடுத்து நீங்க பார்க்க போறது G20 summit. ஓகேவா? இதுக்கு தமிழ் கீழே இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் இங்கிலீஷ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த G20ன்றது குரூப் ஆஃப் 20. G20ன்றது என்னது? Group of 20 countries. அப்போ 20 நாடுகள் சேர்ந்த ஒரு குழு தான் இந்த G20. 20 நாடுகள் இங்க இருக்கு பாருங்க. Argentina, Australia, Brazil, Canada, China, France, இந்த மாதிரி இருக்கு. இப்ப இதுல எது உறுப்பு நாடுகள் அப்படின்னு நம்மள கொஸ்டின் கேட்கவே மாட்டான். ஏன்? இது 20 கண்ட்ரி இருக்கு, பிரிக்ஸ்ல 5 தான் இருந்துச்சு. சோ அதை வச்சு உன்னால கேள்வி கேட்க முடியும். ஆனா இது 20 இருக்கு, இதை வச்சு பின்வருவனவற்றில் எது இதனுடைய உறுப்பு நாடு அல்ல அப்படின்ற கொஸ்டின் அவன் கேட்க மாட்டான், வாய்ப்பு இல்லை. ஓகேவா? அப்ப என்ன சார் கேள்வி கேட்கலாம்னா, is India is a member of G20 summit? ஓகேவா? G20 சம்மிட்ல இந்தியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல வந்து இந்தியா வைக்கலாம். அதாவது which of the இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? Which of the following is not a member of G20 country? பின்னாடி வரதுல எது இல்லைன்னு சொல்லிட்டு இந்தியாவை வைக்கலாம். ஏன்னா இந்தியா இதுல ஒரு மெம்பர் கண்ட்ரி கிடையாது. சாரி மா, நெக்ஸ்ட் நீங்க பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா G20 summit. இந்த G20 சம்மிட்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா குரூப் ஆஃப் 20 கண்ட்ரீஸ். அதாவது என்னதுன்னு பாத்தீங்கன்னா குரூப் ஆஃப் 20 கண்ட்ரீஸ். ஓகேவா? 20 நாடுகள் சேர்ந்த ஒரு குழு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா G20. அப்போ G20ன்றது 20 நாடுகள். அந்த 20 நாடுகள் எதுனா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, மெம்பர் கண்ட்ரீஸ். ஓகேவா? Argentina, Australia, Brazil, Canada, China, France, India, Indonesia, Italy, இந்த மாதிரி 20 நாடுகள் சேர்ந்த ஒரு உறுப்பு குழு தான் வந்து G20. So இந்த G20 base பண்ணி என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா பிரிக்ஸ்ல 5 நாடுகள் தான் உறுப்பு நாடுகள். என்னென்ன சொன்ன? Brazil, Russia, India, China and then South ஆப்பிரிக்கான்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த 5 நாடுகள்ல பின்னாடி வரதுல எது உறுப்பு நாடுகள் அல்ல அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. நீங்க இது இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனா இதுல அப்படி கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இதுல 20 உறுப்பு நாடுகள் இருக்கு. ஸோ இதை வச்சு அந்த மாதிரியான கொஸ்டின் ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பே இல்லை, ஃப்ரேம் பண்ண மாட்டாங்க. ஆனா இதை வச்சு இந்த 3 வென்யூ கேட்பாங்க.
அதாவது G20 மாநாடு 2021ல எங்க நடந்துச்சுன்னா ரோம், இத்தாலி. ரோம், இத்தாலி. இதுல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, இத்தாலியோட கேபிட்டல் எது? ரோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 2022ல எங்க நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்தோனேஷியால நடந்துச்சு. இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மூணாவதா இருக்கக்கூடிய டேட்டா தான். 2023ல G20 summit எங்க நடந்ததுன்னா நம்மளுடைய தாய் திருநாடான இந்தியாவில தான் நடந்தது. ஓகேவா? இந்தியாவில தான் நடந்தது. சோ இதை கண்டிப்பா கேட்பாங்க, where is the G20 summit in 2023 held? 2023 G20 மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. வேறு அங்கும் அல்ல, நம்மளுடைய இந்தியாவில தான் நடந்தது. சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நம்மளுடைய எக்ஸாம்ல நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஒரு கொஸ்டின். சோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தான் இந்த G20ல இருந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ நீ கூட சேர்ந்து அது அடிஷனலா படிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2024ல G20 summit எங்க நடக்க போகுது அப்படின்றத படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இதுவுமே நமக்கு ஒரு கொஸ்டின். ஏன்னா இந்த வருஷம் முடியுதுன்னா அடுத்த வருஷம் அதனுடைய பொறுப்பு எங்க நடக்க போகுதுன்றத சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப G20 summit வந்து 2024ல எங்க நடக்குதுன்றத கம்பல்சரி நீ படிச்சு வச்சிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது G7 summit. ஆக்சுவலா இந்த G7 இல்ல, இதனுடைய பேரு G8 இருந்தது. யூரோப்பியன் யூனியன் வந்து இதுல இருந்து வெளியே போன ஒரு காரணத்தினால இது எதுவா மாறிடுச்சு? G7. பிரெக்சிட்னு ஒரு இஷ்யூ இருந்தது, அது வந்து பிரிட்டிஷ் எக்ஸிட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இஷ்யூனால தான் G7 மாறிடுச்சு. ஸோ G7 summit. இப்போ இது 7 நாடுகள், அங்க எங்க G20னா 20 நாடுகள், இது G7னா 7 நாடுகள். இப்போ இதுல ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, பின்வருவனவற்றுள் எது G7இன் உறுப்பு நாடு அல்ல அப்படின்ற ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வைப்பாங்க. ஏன்னா இதுல 7 நாடு தான் இருக்கு. 7 நாடை மனப்பாடம் பண்றதெல்லாம் ஈஸி. அப்ப இந்த 7 நாடை தெரிஞ்சு வச்சுக்கோ, அப்பதான் அந்த உறுப்பு நாடு இல்லாதது தெரியும். ஏன்னா முக்கியமா என்ன தெரியுமா கேட்பாங்க, which of the following is not a member of G7 members country அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ ஒரு ஆப்ஷன் கண்டிப்பா நம்மளுடைய இந்தியாவை வைப்பாங்க. இந்தியாவை டெஃபினட்டா வைப்பாங்க. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இந்தியாவும் ஒரு மெம்பர் கண்ட்ரியா கண்டிப்பா இருக்கும் G7ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்தியா இருக்கா? பிரான்ஸ் இருக்கு, ஜெர்மனி இருக்கு, இத்தாலி இருக்கு, ஜப்பான் இருக்கு, United Kingdom, United States, America கூட இருக்கு, கனடா கூட இருக்கு. ஆனா இந்தியா இல்ல. ஆனா G7ல இந்தியா சேர்வதற்கான வாய்ப்புகளை கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னும் நம்ம சேரல. சோ இந்தியா வந்து ஒரு உறுப்பு நாடு, அது உறுப்பு நாடு கிடையாது. அப்ப இதை ஒரு வச்சுட்டு ஆப்ஷன் வச்சுட்டு இது இல்லைன்றதே நமக்கு பாதி பேருக்கு தெரியாது. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்தியா G20ல இருக்கு, பிரிக்ஸ்ல இருக்கு, எதுல இல்ல? G7ல இல்ல. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப 7 உறுப்பு நாடுகளை கொண்ட இந்த G7ல வந்து இந்தியா கிடையாது. அது மட்டும் அல்லாம இது வந்து எந்த வருஷம் நிறுவப்பட்டதுன்னா 1975லே நிறுவப்பட்டிருக்கு. ஓகேவா? சோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியா உறுப்பு நாடு இல்லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, FIG, ஃபிக், இது ஒரு பழம் பேர், ஞாபகம் இருக்கா? ஃபிக் ஒரு பழம் பேர் இருக்கு. ஸோ பிரான்ஸ், இட்டலி, ஜெர்மனி. ஓகேவா? ஃபிக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது you square. You ஸ்கொயர்னா UK, USA, United Kingdom, United States of America. U square, fig, U square. So ஃபிக்னா மூணு நாடு வந்துருச்சு, யூ ஸ்கொயர்னா ரெண்டு நாடு வந்துருச்சு. யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, இன்னொன்னு யுனைடெட் கிங்டம், அடுத்தது கனடா ஒன்னு, இன்னொன்னு ஜப்பான் ஒன்னு. ஜப்பான் அண்ட் கனடா, இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜேசி. ஓகேவா? ஜேசி. ஓகேவா? So fig, JC, U square அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபிக்னா பிரான்ஸ், இட்டலி, ஜெர்மனி. அடுத்தது U square United Kingdom and United States of America. அடுத்தது வந்து ஜப்பான், கனடா, ஜேசி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் G7 உடைய உறுப்பு கண்ட்ரிகள். அடுத்தது நேட்டோ. முதல்ல இந்த நேட்டோவினுடைய விரிவாக்கம் தெரியணும். ஏன்னா நமக்கு நாளை பின்ன இதனுடைய எக்ஸ்பென்ஷன், அந்த அப்ரிவேஷனே கேட்கலாம். So NATO, N stands for North, A stands for Atlantic, T stands for treaty, O stands for organisation. அப்போ நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், இதுதான் வந்து எதனுடைய விரிவாக்கம்னு பாத்தீங்கன்னா நேட்டோவினுடைய விரிவாக்கம். சோ இதனுடைய உறுப்பு நாடுகள் எத்தனை இருக்குன்னா 30 இருக்கு. சோ இதையுமே நீ மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? சோ இப்போ இதுல நீ எங்க ஞாபகம் வச்சுக்கணும்னா இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மீட்டிங் எங்க நடந்துச்சுன்னு கேட்க மாட்டாங்க, ஒன்னு அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் தான் கேட்பாங்க. ஒன்னு இந்த கொஸ்டினை சம்பந்தப்படுத்த வரையும் நேட்டோவினுடைய விரிவாக்கம், இன்னொன்னு அந்த நேட்டோவினுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு, தலைமையிடம் எங்க இருக்கு. இது எங்க இருக்குன்னா புரூசல்ஸ், பெல்ஜியம்ல இருக்கு. புரூசல்ஸ், பெல்ஜியம். அப்ப பெல்ஜியம் சாக்லேட் ஞாபகம் இருக்கும். சோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, பெல்ஜியம் புரூசல்ஸ்ல இருக்கு. So NATO, North Atlantic Treaty Organisation. So இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? புரூசல்ஸ், பெல்ஜியம். இதனுடைய உறுப்பு நாடுகள் எத்தனை? 30. இதையும் கேட்பாங்க கேள்வியில. How many total member of countries in NATO organisation சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷனுடைய டோட்டல் கண்ட்ரிஸ் எத்தனை? 30 இருக்கு. சோ இதனுடைய தமிழ் தான் கீழே கொடுத்துருக்கோம். நேட்டோனா வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்புன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உறுப்பு நாடுகள் எத்தனை? 30. சோ இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? புரூசல்ஸ், பெல்ஜியம்ல இருக்கு. சோ மூன்றே மூன்று கேள்விதான். அப்ப நேட்டோனா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், உறுப்பு நாடுகள் எத்தனை? 30. சோ இதனுடைய தலைமையிடம் எங்க? பிரசல்ஸ், பெல்ஜியம். அடுத்தது சார்க். இதுக்குமே என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த எக்ஸ்பேன்ஷன் கேட்பாங்கம்மா. சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்னா வைக்கிறேன். சோ சார்க்கினுடைய expansion South Asian Association for Regional Cooperation, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பிராந்திய ஒத்துழைப்புக்கான தெற்காசிய சங்கம், பிராந்திய ஒத்துழைப்புக்கான தெற்காசிய சங்கம். சோ எப்பவுமே இங்கிலீஷ்ல தான் ஆப்ஷன் இருக்கும், அது தமிழ்ல கொஸ்டின் கேட்டாலும், ஏன்னா இதனுடைய விரிவாக்கம் தானே கேட்கறாங்க. South Atlantic Association for Regional Cooperation, SAARC, SAARC. ஓகேவா? South Asian Association for Regional Cooperation. நேட்டோக்கு என்ன பார்த்தோம்? North Atlantic Treaty Organisation. இது South Asian Association for Regional Cooperation. So இதனுடைய உறுப்பு நாடுகள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 உறுப்பு நாடுகள். இதனுடைய உறுப்பு நாடுகள் எத்தனை? 8. நம்ம இது அடுத்தது நீ தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ ஃபர்ஸ்ட் சார்க்கை வச்சு அதனுடைய விரிவாக்கம் கேட்பான். South Asian Association for Regional Cooperation. So இது சார்க்கினுடைய விரிவாக்கம். இதனுடைய உறுப்பு நாடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின் எதை வைப்பாங்கன்னா, இதுல எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கு, எத்தனை மெம்பர் கண்ட்ரிஸ் இருக்குன்னு கேட்பாங்க. 8 மெம்பர் கண்ட்ரிஸ் இருக்கு. அடுத்த கொஸ்டின் எதை கேட்பாங்கன்னா, இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு கேட்பாங்க. இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னா காத்மாண்டு, நேபாள். சோ தமிழ்லயும் அதுதாமா, காத்மாண்டு, நேபாளம். அப்ப நேபாளத்தில் இருக்கக்கூடிய காத்மாண்டுல தான் இதனுடைய தலைமையிடம் இருக்கு. இது ரெண்டு. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சோ அடுத்தது இதனுடைய உறுப்பு நாடுகளை தெரிஞ்சு வச்சுக்கோ. ஒன்னு ஆப்கானிஸ்தான், இன்னொன்னு பாகிஸ்தான். இவங்க ரெண்டு பேரும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான். இன்னொன்னு நம்ம இந்தியா, பாகிஸ்தானுடைய எதிரி நம்ம சொல்லிக்கிறோம். ஆனா நம்மளுடைய எதிரியும் அவங்க இல்லை, நம்ம நண்பர்களா தான் பார்க்கிறோம். ஆனா அவங்க தான் நம்மள எதிரியா பார்க்கறாங்க. சோ பாகிஸ்தான் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்தியா, இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நேபாள். ஏன்னா நேபாளில தான் தலைமையிடமே இருக்கு. அப்ப 4 கண்ட்ரிஸ் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்னு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பாகிஸ்தான் சொன்னோன்னே இந்தியா, இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நேபாளம். கூடவே இவங்களை விட்டுட்டீங்களா பங்களாதேஷ், இங்க பிபின்னு இருப்பாங்க பாருங்க, பி ஸ்கொயர், பங்களாதேஷ், பூட்டான். அடுத்தது மால்தீவ்ஸ், ஸ்ரீலங்கா. நம்ம இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க தான், இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க தான் பங்களாதேஷ், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க பூட்டான், இன்னொன்னு ஸ்ரீலங்கா, இன்னொன்னு மால்தீவ்ஸ். ஸோ இவங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த South Asian Association for Regional கோஆபரேஷன்ல மொத்தம் 8 உறுப்பு நாடுகள் இருக்கு. 4 ஈஸியா சொல்லுங்க பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா, நேபாள். நேபாளுக்கு பக்கத்துல அப்படியே போனா பங்களாதேஷ், பூட்டான், அடுத்தது மால்தீவ்ஸ், ஸ்ரீலங்கா. சோ 8 உறுப்பு நாடுகள் இருக்கு. சோ இதுல பாகிஸ்தான்ல தான் 2023ல இந்த மீட்டிங் நடந்திருக்கு. 2023ல தான் இந்த சார்க்கினுடைய மீட்டிங் எங்க நடந்திருக்கு? பாகிஸ்தான்ல நடந்திருக்கு. ஹோஸ்டிங் கண்ட்ரி, அதாவது ஹோஸ்ட் பண்ணுவாங்க பாகிஸ்தான். மீட்டிங் இங்க தான் நடக்கும் எப்பவுமே, ஹெட் குவார்டர்ஸ்ல காத்மாண்டு நேபாள தான் நடக்கும். ஹோஸ்ட் பண்றது யார், அதை முன்னெடுத்து நடத்துறதுன்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் நடந்திருக்கு, ஹோஸ்டிங் கண்ட்ரி. சோ 2024ல யார் பண்றாங்கன்றதை பார்த்து வச்சுக்கோ. இன்னொன்னு நம்ம எதிரி நாடு இன்னொன்னு சைனா இருக்கு பாரு, அவங்க கேட்டுட்டே இருக்காங்க, இதுல நான் உள்ள வரேன், இதுல உள்ள வரேன் 9வது கண்ட்ரியான்னு. ஆனா இன்னுமே யாருமே ஆமோதிக்கல. சோ என்னதான் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க சைனா வர்றதுக்கு, பாக்கி இருக்க யாருமே ஒத்துக்கல. சைனால வேணாம் உள்ள வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க. சோ அப்ப சார்க்கை வச்சு இந்த கொஸ்டின் எல்லாம் கேட்பாங்க. சார்க்கினுடைய விரிவாக்கம் South Asian Association for Regional Cooperation. சார்க்ல எத்தனை நாடுகள்? 8. என்னென்ன? Afghanistan, Pakistan, India, Nepal, Bhutan, Bangladesh, Maldives, Sri Lanka. சார்க்கோட head quarters எங்க இருக்கு? நேபாள்ல இருக்கு. அது நேபாள்ல எங்க இருக்கு? காத்மாண்டுல இருக்கு. ஓகேவா? சோ சார்க்கை பத்தி பார்த்துட்டோம். அடுத்தது ஏசியன் சம்மிட் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏசியன் சம்மிட் இதுவுமே ரொம்ப முக்கியமா. இந்த ஏசியனுடைய விரிவாக்கம் கேட்பாங்க. ஏசியன்னா Association for South East Asian Nation. ஓகேவா? ஏக்கு வந்து அசோசியேஷன், எஸ்க்கு வந்து சவுத், இக்கு வந்து ஈஸ்ட், ஏக்கு வந்து ஏசியன், என்னுக்கு வந்து நேஷன். அப்ப Association for South East Asian Nations, இதுதான் வந்து ஏசியனுடைய விரிவாக்கம். இது வந்து மெம்பர் கண்ட்ரிஸ் இதுல எத்தனை இருக்காங்கன்னு பாத்துக்கோ. 1 2 3 4 5 6 7 8 9 10 இருக்காங்க. அப்ப இதுல மெம்பர் கண்ட்ரிஸ் 10. ஆனா இதை நான் இதுவரையும் எக்ஸாம்ல பார்க்கல, இதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா இதனுடைய தலைமையிடம் கேட்பாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏசியன் அதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னா இந்தோனேஷியா ஜகார்த்தா. இந்தோனேஷியா ஜகார்த்தா 2023 அங்கதான் மீட்டிங் நடக்கும். இதனுடைய தலைமையிடம் இதெல்லாம் சின்ன சின்னது இல்ல, அதனுடைய தலைமையிடத்துல தான் மீட்டிங் நடக்கும். சோ ஏசியன் சம்மிட்டினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? ஜகார்த்தாவில் உள்ள இந்தோனேஷியாவில் இருக்கு. சோ இதுக்கோட விரிவாக்கம் என்னன்னா Association for South East Asian Nations. அப்போ இது வரையும் பார்த்திருக்கீங்க, நேட்டோ பாத்தீங்க, North Atlantic Treaty Organisation, SAARC பாத்தீங்க, South Asian Association for Regional Cooperation. So இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டீங்க. இப்போ இது என்னன்னு பாத்தீங்கன்னா ASEAN Association for South East Asian Nation அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான். ஸோ இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? இந்தோனேஷியாவில் இருக்கு. இந்தோனேஷியாவில் எங்க இருக்குன்னா ஜகார்த்தாவில் இருக்கு. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே இந்த இடத்துல தமிழ்லையும் கொடுத்துருக்கோம், பார்த்து எழுதி வச்சுக்கோங்கம்மா. அடுத்தது பிம்ஸ்டெக் சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பிம்ஸ்டெக், ஓகேவா? இந்த பிம்ஸ்டெக் சம்மிட் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய விரிவாக்கம் வந்து பே ஆஃப் பெங்கால். பிக்கு வந்து என்னது? பே ஆஃப் பெங்கால். ஐக்கு வந்து இனிஷியேட்டிவ், எம்முக்கு வந்து மல்டி செக்டாரல், எம்எஸ்க்கு மல்டி செக்டாரல், டிக்கு வந்து டெக்னிக்கல், இக்கு வந்து எக்கனாமிக் கோஆபரேஷன். ஓகேவா? அப்ப Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation இதை கேட்பாங்க. சோ இதனுடைய உறுப்பு நாடுகள் 1 2 3 4 5 6 7, 7 உறுப்பு நாடுகள் இருக்கு இந்த பிம்ஸ்டெக்ல. இது அடுத்த முக்கியமான கொஸ்டின். அப்ப பிம்ஸ்டெக்ல 7, சார்க்ல எத்தனை? 8. ஓகேவா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாட்டோல 30, அதை நம்ம பார்த்து வச்சுட்டோம். ஸோ பிம்ஸ்டெக்ல 7 உறுப்பு நாடுகள் இருக்கு. ஸோ வார்த்தையே வந்து பாத்தீங்கன்னா 7 தான். 1 2 3 4 5 6 7, 7 லெட்டர் இருக்கா? ஸோ அப்போ உறுப்பு நாடுகளும் 7 இருக்கு. Bay of Bengal for Multi Sectoral Technical and Economic Cooperation, இதுதான் அந்த பிம்ஸ்டெக்கினுடைய விரிவாக்கம். ஸோ பிம்ஸ்டெக்ல 7 லெட்டர் இருக்கிற மாதிரி 7 உறுப்பு நாடுகள் இருக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா பேரும் பாருங்க, BIMST. இது வரையும் சேமா வந்துச்சா? பிம்ஸ்டெக்ல வர மாதிரி Bangladesh, India, Myanmar, Sri Lanka, Thailand. So அடுத்தது ECன்னு வரணும், ஆனா அது வரல. அதுக்கு பதில் BN.
Bhutan and Nepal. Bhutan and Nepal. அப்ப பிம்ஸ்டெக்ல வர மாதிரியே தான் வரும் ஸ்பெல்லிங். உறுப்பு நாடுகள் Bangladesh, India, Myanmar, Sri Lanka, Thailand, Bhutan, Nepal கடைசியா சேர்ந்துரும். ஸோ இதனுடைய 2023ல ஆறாவது மாநாடு நடந்தது எங்கன்னா தாய்லாந்துல நடந்தது. ஓகேவா? எங்கன்னா தாய்லாந்து. இதனுடைய உறுப்பு நாடுகள்ல தான் இந்த மீட்டிங் நடக்கும். ஸோ தாய்லாந்துல தான் இந்த மீட்டிங் நடந்திருக்கு. ஓகேவா? 2023ல. ஸோ 2024ல எங்க நடக்குதுன்றதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ப பிம்ஸ்டெக் வந்து என்னென்னு சொல்வீங்க? Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation. So அந்த கண்ட்ரீஸ் நேமும் பிம்ஸ்டெக்லேயே வரணும். Bangladesh, India, Myanmar, Sri Lanka, Thailand. கடைசியில் திருப்பி ஈசின்னு வராது. அப்போ என்ன வந்துரும்னா பூட்டானும் நேபாளும் வந்துடும். ஸோ உறுப்பு நாடுகள் எத்தனை இருக்குன்னா 7. கடைசியாக 2023ல மாநாடு எங்க நடந்துச்சுன்னா தாய்லாந்துல நடந்துச்சு. ஸோ ஒபெக், இது ரொம்ப ரொம்ப முக்கியமா. ஒபெக், இந்த ஒபெக்னாலே என்னன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. OPEC, Organisation for Petroleum Exporting Countries, பெட்ரோலை எக்ஸ்போர்ட் பண்ற கண்ட்ரீஸ். அப்ப ஆர்கனைசேஷன் பெட்ரோலை எக்ஸ்போர்ட் பண்ற நாடுகளுடைய ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெட்ரோலை எக்ஸ்போர்ட் பண்ற நாடுகளுடைய ஆர்கனைசேஷன். அப்ப Organisation for Petroleum Export Countries, petroleum ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் அமைப்பு அப்படின்றது தான் தமிழ். ஸோ இப்போ ரெண்டாவது இதை என்ன கேட்பாங்கன்னா இதனுடைய இது எங்க இருக்குன்னு கேட்பாங்க. தலைமையிடம். தலைமையிடம் எங்கேயுமே இல்லம்மா, தொடர்ந்து எங்க நடந்துட்டு இருக்கோம் அங்கதான். வியன்னா, ஆஸ்திரியா. பெட்ரோலியம் வீணா போக கூடாது, ஆஸ்தி குறைஞ்சிடும். பெட்ரோலியம் வீணா போக கூடாது, ஆஸ்தி குறைஞ்சிடும். வீணா, வியன்னா, ஆஸ்திரியா. ஓகேவா? ஆஸ்திரி குறைஞ்சிடும். அப்ப பெட்ரோலியம் வீணா போக கூடாது, ஆஸ்தி குறைஞ்சிடும். அப்போ பெட்ரோலியம் ஆர்கனைசேஷன் கண்ட்ரீஸ்னுடைய அந்த எக்ஸ்போர்ட்டிங் ஆர்கனைசேஷன் கண்ட்ரீஸ்னுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னா வியன்னா, ஆஸ்திரியால இருக்கு. சோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒபேக்கினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? வியன்னா, ஆஸ்திரியா. ஓகேவா? வியன்னா, ஆஸ்திரியா. சோ 2023 வியன்னா ஆஸ்திரியால தான் நடந்தது, அது கேட்பாங்க. அடுத்தது NAM, நாம், NAM நாம் சப்மிட். இந்த நாம்னா என்னன்னா நான் அலைன்டு மூவ்மெண்ட். நான் அலைன்டு மூவ்மெண்ட், ஒழுங்குபடுத்தப்படாத அணிசேரா இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அணிசேரா இயக்கத்துல எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்குன்னு பாருங்களேன், 120 உறுப்பு நாடுகள் இருக்கு. இதனுடைய தலைமையிடமே அசர்பைஜான். விடாமுயற்சி ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அஜித், த்ரிஷா எல்லாருமே பங்கேற்று இருக்கக்கூடிய தலை விடாமுயற்சியினுடைய ஷூட்டிங் எங்க நடந்துகிட்டு இருக்கு? அசர்பைஜான்ல நடந்துட்டு இருக்கு. சோ அப்ப நான் அலைன்டு, அப்ப வந்து சம்மந்தமே இல்லாம விடாமுயற்சி ஷூட்டிங் ஒரு இடத்துல நான் அலைன்மெண்ட், அதாவது வந்து சொல்லவே படாது, அணி சேராமல் இங்க இருக்கக்கூடிய லியோ, ஜெயிலர் இந்த மாதிரி ஒரு தள்ளு முள்ளுலாம் இல்லாம அணிலாம் சேராம தனியா போயிட்டு ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காரு. அணி சேரா இயக்கத்தினுடைய தலை அப்படின்னு சொல்லிட்டு அசர்பைஜான்ல ஷூட்டிங் நடக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. விடாமுயற்சி. ஓகேவா? ஈஸியா ஞாபகம் இருக்கலாம். அப்ப நாம் சப்மிட் அணிசேரா இயக்கம் நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட் எங்க நடக்குதுன்னா அசர்பைஜான்ல நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய தலைமையிடம். சோ தலைமையிடம் வந்து அசர்பைஜான்ல இருக்கு. அதனுடைய விரிவாக்கம் வந்து நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட், பார்த்துக்கோங்க. அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியமா, United Nation Climate Change Summit. இது ரொம்ப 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 முக்கியம். ஐநா அமைப்பினுடைய காலநிலை மாநாட்டு உச்சி மாநாடு, இது எப்பவுமே நடக்கும். ஓகேவா? சோ இப்போ நான் இதுல உனக்கு ஒரு ஹோம்ஒர்க்கும் கொடுக்க போறேன். இது எப்பவுமே ரீசெண்டா எங்க நடந்ததுன்னு கேட்பாங்க. இப்போ 28 Conference of parties. COP என்னன்னு பாத்தீங்கன்னா conference of parties. Conference of parties இதுதான் COP அப்படின்னு சொல்லுவாங்க. இது 28 உலக நாடுகள் அனைத்துமே பங்கு பெறும். அதாவது பருவநிலை மாற்றங்கள், காலம் நிலை மாற்றங்கள்னு சொல்லுவாங்கல்ல, கார்பன் டை ஆக்சைடு அதிகமா வெளிவிடாதீங்க, உலகம் புவி வெப்பமயமாகுது, அதனால வந்து சீக்கிரமா அழிவை நோக்கி புவி போயிட்டு இருக்கு, அதனால எல்லாத்தையும் பார்த்து செலவு பண்ணுங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்கல்ல, அதுல இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த COP 28. So இந்த மாநாடு எங்க நடந்துச்சுன்னா துபாயில நடந்திருக்கு. எப்போ? 2023. இது கண்டிப்பா கேட்பாங்க. அப்ப காப் உச்சி மாநாடு, அந்த COP 28 உச்சி மாநாடு எங்க நடந்ததுன்னா துபாயில நடந்திருக்கு 2023. இப்ப அவங்க என்ன கேட்பாங்கன்னா அடுத்தது COP 2029, இது வந்து 2024 நடக்க போகுது, இது எங்க நடக்கும்ன்றதையும் நம்மள கேட்பாங்க. ஸோ இதை மறக்காம பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? COP 29 இது 2024 நடக்க போது, எங்க நடக்க போகுதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்தது last and final SCO, Shanghai Cooperation Organisation அப்படின்னு சொல்லக்கூடிய SCO, Shanghai Cooperation Organisation. Already இந்த ஷாங்காயில தான் எது இருக்குன்னு பார்த்துட்டேன், பிரிக்ஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டேன். ஸோ ஆனா இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெய்ஜிங்ல இருக்கு. SCO head quarters எங்க இருக்கு? பெய்ஜிங்ல இருக்கு. இதனுடைய மெம்பர் கண்ட்ரிஸ் வந்து பாத்தீங்கன்னா 1 China, Kazakhstan, Kyrgyzstan, Russia, Tajikistan, Uzbekistan, Pakistan, India, Iran. அதாவது ஈரான் வந்து இப்பதான் சேர்ந்திருக்கு 9வது நாடா. அதுக்கு முன்னாடி 8 தான் இருந்துச்சு. 1 2 3 4 5 6 7 8, 8 தான் இருந்துச்சு. ஈரான் தான் இப்ப நியூ மெம்பர். ஈரான் தான் நியூ மெம்பர். அப்ப இது உனக்கு ஒரு கேள்வியே வைக்கலாம், ரீசெண்டா யார் சேர்ந்தது? கரண்ட் அஃபேரை பேஸ் பண்ண ஒரு கொஸ்டின். ரீசெண்டா எந்த நாடு வந்து SCOல சேர்ந்திருக்குன்னா ஈரான் சேர்ந்திருக்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அதுக்கு முன்னாடி 8 இருந்துச்சு. அந்த 8ல 5 பேரு இஸ்தான் இஸ்தான் முடியும். என்னென்னு பாருங்க, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Pakistan, Uzbekistan. Afghanistan வராதுமா, ஆப்கானிஸ்தான் வராது. எல்லாரும் மைண்ட்ல ஏத்திக்க போறீங்க, ஆப்கானிஸ்தான் வராது. அப்ப 5 நாடுகள் Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Pakistan அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 ஸ்தான். அடுத்தது இந்தியா, சைனா, ரஷ்யா. இதெல்லாம் ஸ்தான்ல முடியாது. இந்தியா, சைனா, ரஷ்யா. புதுசா இப்ப யார் சேர்ந்தது? ஈரான், 9வது. அப்போ 9 நாடுகள்ல 5 நாடுகள் பேர் ஸ்தான் ஸ்தான் முடியும். என்னென்ன? Kazakhstan, Kyrgyzstan, Uzbekistan, Tajikistan, Pakistan. மிச்சத்துக்கு ஸ்தான் முடியாது. பேரை சொல்லுங்க பார்க்கலாம். India, Iran, China, Russia. ஓகேவா? சோ இந்த SCO submit 2023 எங்க நடந்ததுன்னா வாரணாசி, இந்தியா. நம்ம இந்தியாவில தான் நடந்தது. அப்ப இது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே இந்தியாவில நடந்தது ஒன்னு சொல்லிட்டேன். இப்ப G20 submit. இப்ப இந்த SCO submit எங்க நடந்துச்சு? இந்தியாவில நடக்குது, வாரணாசியில நடந்துச்சு. அப்ப 2024 இந்த SCO submit எங்க நடக்கும், இதை மறக்காம பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அப்ப SCO base பண்ணி 3 கொஸ்டின் கேட்கலாம். ஒன்னு, SCO என்னோட விரிவாக்கம் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன். SCO தலைமையிடம் பெய்ஜிங் இந்தியாவில் இருக்கு. SCO 2023 meeting எங்க நடந்தது? இந்தியாவில் நடந்தது. அது இந்தியாவில் எங்க நடந்ததுன்னா வாரணாசியில நடந்தது. SCO உறுப்பு நாடுகள் எத்தனை? 9. ரீசெண்டா யார் சேர்ந்தாங்க? ஈரான். ஸோ SCOல எந்த உறுப்பு நாடுகள் எது இல்லைன்னா இருக்கிற நாடோட பேரு தெரியணும். Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Pakistan, India, Iran, China, Russia. இதை தவிர வேற எந்த நாடு கேட்டாலும் அது உறுப்பு நாடு இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு நீங்க இந்த சப்மிட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ இன்ட்ரெஸ்டா கிளாஸ் போயிருக்கும், தொடர்ந்து பாருங்க, இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தில். நன்றி.